அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நாம் மேக்ஸ் வெஞ்சர் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ மேக்ஸ் வெஞ்சர் நான் இந்த கான்செப்ட் முக்கியமாக எடுக்க காரணமே 100% ஜெயின் அண்ட் லீகல்னு சொல்லியிருந்தாங்க. அது இல்லாமல் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு வந்து பிடிச்சிருந்தது. அதனால் மக்களுக்கும் சொல்ல ஆரம்பித்தேன், மக்களும் பயன்படுத்தி பார்த்தாங்க, அவங்களுக்கும் பிடிச்சிருக்கு. எதனால் பிடிச்சிருக்கு, மக்கள் நிறைய மக்கள் இதில் ஜாயின் பண்ணிட்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதில் ஹைலைட்டான விஷயம் என்ன, விட்ரா கொடுத்தா அடுத்த ஒரு 5 நிமிஷம் மேக்ஸிமம் இன்ஸ்டண்ட்டாக கிரெடிட் ஆகுதுங்க. அதாவது அடுத்த நொடியே வந்துடுது. சில பேர்த்துக்கு வந்து ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே விட்ரா வந்து வந்துடுது. ஓகேவா? இதுதான் மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். இந்த விஷயத்த நிறைய கம்பெனிகள் வந்து பண்ணலாம், ஆனால் ஏன் பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் இந்த கம்பெனி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. விட்ரால் கொடுத்தா அடுத்த நொடியே நம்ம பேங்க் அக்கௌண்ட் வந்துலாம் வந்துச்சு நமக்கு. ஓகேவா? ஸோ இன்றைக்கி கூட காலையில் விட்ரா கொடுத்தோம்னா வந்துச்சு. ஸோ லீகலாக வந்து உதயம் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க, பேன் கார்டு எல்லாமே சர்டிஃபிகேட்லாம் இதை போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம லோ கான்செப்ட் அப்படின்னு தான் எடுத்தோம். அதாவது லோ இன்வெஸ்ட்மெண்ட் கான்செப்ட்டுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பிடிஎஃப் பற்றி போட்டிருப்போம். இது வந்து நியூ பிடிஎஃப், வேணுன்னா கேட்டு வாங்கிக்கோங்க. அதாவது பழைய பிடிஎஃப் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். பழைய பிடிஎஃப்பில் இங்கே 3 பேக்கேஜ் மட்டும் தான் இருந்தது. இப்போ நியூ பிடிஎஃப் வந்து வந்திருக்குங்க. ஓகேவா? அதாவது இந்த கான்செப்ட் எப்போ லான்ச் ஆச்சுன்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஜூலை 13ஆம் தேதி தான் நியூ கான்செப்ட் வந்து லான்ச் ஆச்சு. ஓகேவா? ஜூலை 13ஆம் தேதி கான்செப்ட் லான்ச் ஆச்சு. ஸோ இந்த புதுசாக வந்து இப்போ நாளைக்கு முன்னாடி தான் இந்த நியூ கான்செப்டே விட்டுருக்காங்க. ஸோ இப்போ தான் வந்து நமக்கு பிடிஎஃப்லாம் வந்து கிடைச்சிது. ஓகேவா? ஸோ இதை பற்றி நம்ம வந்து பார்த்துருவோம். இதெல்லாம் பார்த்தாச்சு, இதுவும் பார்த்துருங்க. ஓகேவா? வெறும் 49 ரூபாலே நீங்கள் ஜாயின் பண்ண முடியும். ஸோ 49 ரூபாலே நீங்கள் சம்பாதிக்க முடியும் டீம் எடுத்து. நான் இதில் தான் ஜாயின் பண்ணேன், இதில் தான் வந்து ஸ்டார்டிங்கில் சம்பாதிச்சேன். அதுக்கப்புறம் இப்போ 3வது நாள் நான் இந்த பேக்கேஜுக்கு வந்து அப்கிரேட் ஆகிட்டேன், டைமண்ட் பேக்கேஜுக்கு. சரிங்களா? ஸோ இந்த பேக்கேஜுக்கு கூட அப்கிரேட் ஆக முடியும். கூடிய சீக்கிரம் வந்து புதுசாக ஒரு ஐடி போட்டு ஆயிடலாம். ஓகேவா? ஏன்னா நான் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்போ தான் நான் ஆவேன். ஏன்னா வந்து நம்ம பணம் இல்லையா, ஆனால் ஆன்லைன் பிஸ்னஸ் என்ன ஓன் ரிஸ்க் இருந்தாலுமே அவங்கவுங்க விருப்பப்படி எடுத்துக்கிறாங்க. ஸோ சில பேர் இந்த பேக்கேஜ் தான் டேரெக்டாக எடுத்துடுறாங்க. ஓகே, அவங்கவுங்க இஷ்டம். சில பேர் வந்து வசதி படைத்த நபர்கள் இருப்பாங்க, சில பேர் ஏழ்மையான மக்கள் இருப்பாங்க. ஸோ ஏழ்மையான மக்கள்லாம் லோ பேக்கேஜ் போட்டு பார்க்குறாங்க. ஹை கிளாஸ் பீப்புளெலாம் வந்து இதே வந்து அவங்களுக்கு லோவாக தான் தெரியுது, அவங்களாம் வந்து இதெல்லாம் போட்டு பார்க்குறாங்க. சரிங்களா? ஓகே, எத்தனை ஐடி வேணால் போட்டுக்கலாங்க. இதில் இப்போ எவ்வளோ சம்பாதிக்க முடியும்னு சொல்லி இது எல்லாமே போட்டிருக்காங்க. 45 ரூபா பிளானில் வந்தீங்க அப்படின்னா டெய்லி 15 ரூபா, 125 ரூபா பிளானில் வந்தீங்க அப்படின்னா டெய்லி 30 ரூபா. ஸோ 775 ரூபா பிளானில் வந்தீங்கன்னா டெய்லி 45 ரூபா. ஸோ 240 பிளானில் வந்தீங்கன்னா டெய்லி 64 ரூபா. ஸோ 480 ரூபா பிளானில் வந்தீங்கன்னா டெய்லி 130 ரூபா. 960 ரூபா பிளானில் வந்தீங்கன்னா டெய்லி 265 ரூபா கிடைக்குது. செல்ஃபாகவே கிடைக்குது, எந்த ஒரு ரெஃபரும் பண்ண தேவையில்லை. ஓகேவா? அது ஒரு ஹைலைட் இதில். சரிங்களா? விட்ரா கொடுத்தா உடனடியாக கிரெடிட் ஆகுது. அது இல்லாமல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லோ பேக்கேஜாக இருக்குது. லோ பேக்கேஜில் ஹையஸ்ட்டாக இன்கம் சம்பாதிக்க முடியுது, அது ஒன்று. அது இல்லாமல் செல்ஃபாகவே சம்பாதிக்க முடியுது மக்கள், ஓகேவா? அது இல்லாமல் நீங்கள் ஸ்பான்சர் இன்கம் பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் 49 பிளான்லேயே உங்கள் கீழே ஒரு நபர் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா 12 ரூபா. ஸோ நீங்கள் எந்த பிளான் வேணால் இருக்கலாம், எந்த பிளான் வேணால் ரெஃபர் எடுத்துக்கலாங்க, ஓகேவா? அதான் ஸ்பான்சர் இன்கம்லாம் ஒன் டைம் கிடைக்கக்கூடியதெல்லாம் அதெல்லாம் கிடச்சிரும். ஸோ அதெல்லாமே வந்து பார்த்துக்கோங்க, பிடிஎஃப் கேட்டு வாங்கிக்கோங்க, சரிங்களா? இன்னும் ஜாயின் பண்ணல அப்படின்னா எல்லாமே லிங்க்கெல்லாம் அனுப்ப, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறது சொல்லி நம்ம வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். தயவு செஞ்சு வீடியோஸ்லாம் பாருங்கள். நான் பார்த்தோன்னா ஃபோன் பண்ணி கேட்காதீங்க, வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், ஓகேவா? ஏன்னா வந்து நிறைய பேர்த்தோட கால் எடுக்க முடியல, கால் பேசி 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 ஒரு மாதிரி ஆகுது, மைண்ட்லாம் பிரெயின்லாம் பாதிக்குது, ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்லேயே எல்லாமே சொல்லி தந்துடுவேன். நீங்கள் அந்த வீடியோஸை பார்த்து பண்ணீங்கன்னாவே போதும். 2 நிமிஷம் தாங்க இருக்கும் வீடியோ, ஆக்டிவேஷன் வீடியோலாம். ஸோ பிளான் வீடியோ மட்டும் தான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருப்பேன். ஆக்டிவேஷன் வீடியோலாம் 2 நிமிஷம் தான் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டக்கு டக்குன்னு பண்ணிடலாம், சரிங்களா? அது இல்லாமல் இதில் இன்னும் ஹைலைட் என்னென்னா லெவல் இன்கம் பாருங்கள். ஸோ லெவல் இன்கம்லாம் டெய்லி கிடைக்குது. டெய்லி நம்ம ஆடு பார்க்குறோம், டெய்லி வந்து நமக்கு கிடைக்கும். 7 லெவல் இன்கம் இருக்குது, ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா லெவல் இன்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்கம்லாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்தந்த லெவலில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி கிடைக்குது. நீங்கள் அன்லிமிட்டடாக எத்தனை ரெஃபர் வேணால் பண்ணலாம். ரெஃபர் பண்ணால் கூட சம்பாதிக்கலாம். ஆனால் ரெஃபர் பண்ணிங்கன்னா அந்த லெவல் இன்கம் கிடைக்கும், ஓகேவா? இது 5 × 5 மேட்ரிக்ஸில் போட்டிருக்காங்க நமக்கு. ஸோ 5 பேர் வந்தால் தான் லெவல் 1 இன்கம் ஸ்டார்ட் ஆகும், சரிங்களா? அந்த மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. சரி, இது வந்து நம்ம ஒவ்வொன்றா வந்து நம்ம பார்க்கும்போது தான் தெரிய வருங்க. ஸோ நீங்கள் அன்லிமிட்டடாக டேப் ரெஃபர் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அது கிடைச்சிட்டே இருக்கும். ஒரு நபருக்கு 2 ரூபா கிடைக்குது. அவங்க டெய்லி வீடியோ பார்த்து சம்பாதிக்கிறாங்கன்னா நமக்கு ஆட் ஆகிடும், சரிங்களா? டெய்லி ஆட் ஆகும். அதே மாதிரி தான் கோல்டு பிளானில் ஒரு நபர் வந்து வந்தார் அப்படின்னா கூட நமக்கு வந்து இந்த இன்கம்லாம் கிடைக்கும். அதே மாதிரி டைமண்ட் பிளானுக்கும் லெவல் இன்கம், ப்ளூ டைமண்டுக்கும் லெவல் இன்கம், எல்லாத்துக்கும் லெவல் இன்கம் பார்த்துக்கோங்க, சரியா? ஸோ இந்த மாதிரி வந்து அண்ட் ஃபேண்டாஸ்டிக்காக வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஜூலை 13ஆம் தேதி தான் லான்ச் ஆச்சு. அதனால் தைரியமாக எடுத்து பண்ணுறாங்க எல்லாமே, சரிங்களா? அது இல்லாமல் இது ஒரு ஹைலைட்டான இன்கம். ஜாயின் பண்ணி 24 ஹவர்ஸில் ஒரு 5 பேர்த்த கொடுத்துட்டாங்க அப்படின்னா, சரிங்க பாருங்கள், ஜாயின் பண்ணி 24 ஹவர்ஸில் நீங்கள் என்ன பேக்கேஜ் ஜாயின் பண்ணுறீங்களோ அதே பேக்கேஜில் ஒரு 5 பேர்த்த கொடுத்துட்டீங்க அப்படின்னா டபுள் ஆகிடும் இன்கம், சரிங்களா? பூஸ்டர் இன்கம் அதுவும் வந்து ஃபேண்டாஸ்டிக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க. இந்த பற்றி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இது வந்து பின் ஃப்ரான்சைஸ். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பின் வாங்கி மற்றவங்க ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ 15 ஐடி முக்கியமாக வாங்கினீங்க அப்படின்னா 1 ஐடி ஃப்ரீ. அதே 30 ஐடி வாங்கினீங்கன்னா 3 ஐடி ஃப்ரீ. 50 ஐடி வாங்கினீங்க 6 ஐடி ஃப்ரீ. 100 ஐடி வாங்கினா 15 ஐடி ஃப்ரீ. ஸோ இந்த மாதிரி பின் ஃப்ரான்சைஸும் பண்ணி தந்துட்டுருக்காங்க. ஆனால் நான் எடுக்கலை, எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க, சரியா? அதெல்லாம் கண்டிஷன்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. நிறைய நபர்கள் கண்டிஷன்ஸே பார்க்கறது இல்லைங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மினிமம் விட்ரா என்னென்னு தெரியாமல் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. அதுதான் வீடியோஸ் எல்லாம் ஃபுல்லாக பாருன்ற எல்லா வீடியோஸும் நான் சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்க, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் விட்ராவில் வந்து 24 ஹவர்ஸ் சொல்லி போட்டிருக்காங்களா, அதனால் நைட்டில் விட்ரா ஆகாது, காலையில் தான். காலையில் ஒரு 6:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. 6:30 மணிக்கு மேலே விட்ரா ஆக ஸ்டார்ட் ஆகுது. எல்லா நாளும் விட்ரா கொடுத்துக்கலாம். நைட்டு ஒரு 10 மணியோட க்ளோஸ் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ உங்கள் ஒன் மொபைல் நம்பர் அன்லிமிட்டெட் ID create பண்ணிக்கலாம். சில்வர் பேக்கேஜில் மினிமம் விட்ரா பாருங்கள் 120 ருபீஸு. அப்போ மல்டிபிள் ஆஃப் 120 போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? 120 ருபீஸ் மினிமம் வந்தால் எடுத்துக்கலாம். அதே மாதிரி கோல்டு பேக்கேஜில் 240. இதெல்லாம் பார்த்துக்கோ, மினிமம் விட்ராலாம் பார்த்து வச்சுக்கோங்க, ஓகேவா? மினிமம் விட்ரா அவங்கவுங்களுக்கே காட்டும் உள்ளுக்குள்ளே, சரிங்களா? அட்மின் சார்ஜ் 15% தான் பிடிக்கிறாங்க. ஓகேங்க. இப்போ வந்து நம்ம ஐடி லாகின் பண்ணி காட்டுறோம் பாருங்கள்.
ஓகே, நீங்கள் ஐடி லாகின் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் டேஷ்போர்டு வந்து வருங்க. ஸோ நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு 15,000 வந்தது. இன்றைக்கி காலையில் விட்ரா கொடுத்தேன். விட்ரா அப்படியே வந்து நம்ம பார்த்தா 5% பிடிச்ச போக நமக்கு ரிசீவ் ஆகிடுச்சு. ஸோ இந்த பிளான் பற்றிலாம் சொல்லியிருப்பேன், எல்லாம் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இந்த ஆப்ஷன்ஸ் பற்றிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், போன வீடியோலாம் பார்க்கலாம், பார்த்துக்கோங்க. ஸோ எல்லாத்துக்குமே விட்ராவல் நீங்கள் ஐடி ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா விட்ராவல் மேனேஜ்மெண்ட்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களோட பிளானுக்கு மினிமம் விட்ரா எவ்வளோ இருக்குன்னு சொல்லி இங்கே போட்டிருப்பாங்க. அதை வந்து நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி மல்டிபிள் ஆஃப் 900 மல்டிபிள் ஆஃப் இந்த இது போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதாவது நீங்கள் பெருக்கிக்கலாம். ஸோ நீங்கள் மினிமம் 960 ரூபா வந்தால் விட்ரா பண்ணிக்க முடியும். அதுக்கு மேலே போகுது பார்த்தீங்களா, அப்படியே டபுளாக நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பற்றி அப்படி தான் எடுத்தேன். ஓகேவா, நான் 120 120 ஃபஸ்ட் டைம் எடுத்தேன். அட்மின் சார்ஜ் 18 ரூபா பிடிச்சாங்க, 102 ரூபா கிரெடிட் ஆச்சு. இப்போ மூணாவது விட்ரா 960 ரூபா கொடுத்தேன், 816 ரூபா கிரெடிட் ஆச்சு. 140 ரூபா பிடிச்சிட்டாங்க, 15%. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா 14,400 ரூபா, 14,400 ரூபா இன்றைக்கி காலையில் விட்ரா போட்டேன். 2,160 ரூபா பிடிச்சிட்டாங்க அட்மின் சார்ஜ். நமக்கு 12,740 ரூபா கிரெடிட் ஆச்சுங்க. ஸோ ரொம்ப பெரிய விஷயம். இந்த ஒரு சின்ன கான்செப்ட் எடுத்து ஒரு 49 ரூபா உள்ளே வந்தேன், டீம் எடுத்தேன், இந்த அளவுக்கு வந்து ஏர்னிங் வந்து கிடச்சிருக்கு. இன்றைக்கி ஜாயின் பண்ண பார்த்துக்கோங்க. ஜாயின் பண்ணி அன்றைக்கி நான் விட்ரா எடுத்தேன். 26ஆம் தேதி தான் ஜாயின் பண்ணேன். 27, 28, 29 இது வந்து மூணாவது நாள் தான். ஸோ 3 நாளில் எவ்வளோ இன்கம் எடுத்திருக்கேன் இதெல்லாம் கூட்டி பார்த்தா தெரியும். ஓகேவா, இது 12,000, இது ஒரு 800, கூட்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 13,000 பக்கமாக இதில் இதே இந்த ஒரு ஐடியிலே எடுத்தேன். ஓகேவா, இது எனக்கு இன்னொரு ஐடி இருக்குது. ஸோ அதில் ஒரு 13,000 ரூபா எடுத்தேன். ஆகும் மொத்தம் 75,000 ரூபா விட்ராவல் மட்டுமே வந்து வந்துருக்குங்க. ஸோ 3 நாளில் பார்த்துக்கோங்க. ஓகேவா, அந்தளவுக்கு வந்து பவர்ஃபுல்லான ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட். ஏன் இந்த கான்செப்ட் அதிக மக்கள் விரும்பி எடுக்கிறாங்க? ஸோ அதிக மக்கள் எடுத்துருக்காங்களா இல்லையா அதையும் காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா கீழே இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து டேவட்டு 296. ஓகேவா, ஸோ ஆக்டிவ் டேவட்டு 166, 166 பேர் ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. மீதி பேர் ஏன் ஆக்டிவேட் பண்ணல, அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். ஓகேங்களா, 166 பேர் வாய்ப்பை பயன்படுத்திட்டாங்க, அவங்களும் விட்ரா எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஆக்டிவ்ல 130 பேர் இன்ஆக்டிவ்ல இருக்காங்க. இவங்க இன்ஆக்டிவ்ல இருக்கக்கூடிய நபர்கள் ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க சீக்கிரமாகவே. சரிங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா வீட்டிலும் வந்துச்சுங்க. எத்தனை பேர் பயன்படுத்திட்டாங்க. நம்ம டீம்லேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ வந்துருக்கு. இதே நான் வியூ கொடுக்குறேன் பாருங்கள். இந்த டீமில் ஃபுல்லாக வந்து 3 நாளில் 3000 பேர்த்த தாண்டி போயிட்டுருக்காங்க. ஸோ நம்ம டீமில். ஓகேவா, அந்தளவுக்கு வந்து மக்களுக்கு பிடித்தமான கான்செப்டாக இது வந்து மாறிட்டு வந்துட்டுருக்கு. ஏன், எதனால்? செல்ஃபாகவே சம்பாதிக்கலாம், விட்ரா கொடுத்தா உடனடியாக வருது. ஓகேவா, எல்லாமே சிம்பிளாக இருக்குது, லோ காஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குது. அதனால் மக்கள் அதிக பேர் எடுக்கிறாங்க. தாராளமாக எடுங்க. இந்த கான்செப்ட் லோ காஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வந்து எடுக்கலாம். அதிகமாக போட்டால் தான் நம்ம பணம் போயிடுமான்னு பயப்படணும். லோவாக போட்டால் பயப்படணுமா நம்ம? ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுங்கள். லோவாக போட்டாலும் எல்லாம் ஓன் ரிஸ்க் தான் எடுத்து பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, பயன்படுத்திக்கோங்க மக்களே. இந்த மாதிரி வாய்ப்புகள் வந்து கிடைக்காது. ஸோ அதனால் இதை வந்து எல்லாமே பயன்படுத்த ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முக்கியமான இந்த வீடியோ மேக் பண்ணதுக்கு காரணம் என்னென்னா, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விட்ரால் ஆப்ஷனில் மினிமம் விட்ரா எவ்வளோ இருக்கோ அதான் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா விட்ரா பண்ணிக்கலாமான்னா பண்ணிக்கலாம். அதான் மல்டிபிள் ஆஃப் இந்த மாதிரி, ஓகேவா? மல்டிபிள் ஆஃப் இருந்தால் நான் காட்டுறேன் பாருங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 960ன்னு வச்சுக்கோங்களேன், இன்ட்டு 15 இந்த மாதிரி உங்கள் வாலெட்டில் 14,400 ரூவா வந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அது 15,000 ரூபா இருக்கா, 14,400 ரூவா இந்த மாதிரி மல்டிபிள் ஆகி பண்ணிக்கலாம். அதாவது மினிமம் விட்ரா 960 தாங்க, ஓகேவா? இது வந்து ரெண்டாக இருந்துச்சுன்னா இந்த அமௌண்ட்டு எடுத்துக்கலாம். 2000 ரூபா இருக்குது இப்போ உங்கள் வாலெட்டில். ஸோ நீங்கள் 1920 ரூபா போட்டிங்கன்னா எடுத்துக்கலாம் அந்த மாதிரி, ஓகேவா? ஸோ ட்ரிபிள் ஆனால் இப்போ 3000 ரூபா இருக்குது உங்கள் வாலெட்டில், ஓகேவா? இந்த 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 அமௌண்ட் போட்டிங்கன்னா 3 மடங்கு இது எடுத்துக்கலாம். அந்த மாதிரி மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள் வாலெட்டில் எவ்வளோ இருக்கோ இந்த மாதிரி வந்து மல்டிப்ளை பண்ணி நீங்கள் வந்து விட்ரா எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ அப்படி தான் நான் எடுத்தேன். நான் வந்து 15 போட்டேன். எனக்கு வந்து 15,000 ரூபா இருந்ததுங்க. ஃபுல்லாக வந்து 15,000 ரூபா பக்கமாக இருந்தது. நான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டேன். ஸோ 15,000 ரூபா இருந்ததா, 14,400 ரூபா வந்து நான் இந்த 15 மடங்கு போட்டு 14,400 ரூபா கொடுத்தேன், வந்துருச்சு எனக்கு. அதுவும் நான் காட்டினேன் இல்லையா உங்களுக்கு, அதுவும் நான் வந்து இந்த இதில் காட்டினேன். 14,400 ரூபா கொடுத்தேன், வந்துச்சு. பணம் வந்து அக்கௌண்ட்டுக்கே வந்துச்சு. அந்த விட்ரா ப்ரூஃபும் காட்டுறேன். ஸோ இதாங்க நம்மளோட விட்ரா ப்ரூஃப், ஓகேங்களா? அதாவது 2 ஐடி, ஃபஸ்ட் ஐடிக்கு இந்த அமௌண்ட் வந்தது, ஓகேவா? செகண்ட் ஐடிக்கு இந்த அமௌண்ட் வந்து வந்திருக்கு. ஆக மொத்தம் இன்றைக்கி நம்ம மேக்ஸ் வெஞ்சர்லேருந்து 20,000, அதாவது 20,400 ரூபா நமக்கு அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் ஆகிருக்கு. ஸோ ரொம்பவே சந்தோஷமான விஷயம். 3 நாளில் இந்த அளவுக்கு வந்து சம்பாதிக்க முடியும் இந்த கான்செப்ட்டில். நீங்களும் பயன்படுத்தலை அப்படின்னா பயன்படுத்திக்கோங்க. டீம் எடுக்கல அப்படின்னா டீம் எடுத்துக்கோங்க. டீம் எடுக்கலனாலும் இன்கம் கிடைக்கும், அவங்க செல்ஃபாக மட்டும் சம்பாதிப்பாங்க. ஸோ நிறைய பேருக்கு இந்த வாய்ப்பை கொடுங்க. லோ காஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நிறைய சம்பாதிக்க முடியும், ஓகேங்களா? ஸோ நன்றிங்க. ஸோ மீண்டும் நாளை சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.